அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸஹுல்லா யப்கியான். ஒன்று சேரக்கூடிய இரு நீர்ப்பரப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம், அவ்விரண்டிற்கும் மத்தியில் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அந்த தடுப்பை அவ்விரண்டும் மீறாது. இன்னைக்கு வந்து கடல் நீர்மட்டத்தில் கடல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு திரையும் இல்லாம, எந்த ஒரு தடுப்பு சுவரும் இல்லாம, இல்லை கண்ணாடி இல்லாம ஒரே மூட்டை மட்டமாக நீர் இருக்கு. இந்த பக்கம் அல்லனா நல்ல தண்ணி இருக்கு, இந்த பக்கம் அல்லனா உப்பு தண்ணி இருக்கு. இப்போ அதை வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து ஆராய்ச்சி செய்து இஸ்லாத்தினுடைய அருமையை பற்றி தெரிந்து கொள்கிறார். என்ன காரணத்துக்காக வேண்டி ரெண்டும் ஒன்று சேரலை அப்படிங்கிறத அவங்க சொல்லி காட்டும் பொழுது, டென்சிட்டி, உப்பு தண்ணி வந்து டென்சிட்டி அதிகமாக இருக்கும், நல்ல தண்ணி வந்து டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆறுகளுக்கும் ஆறு வந்து மழை வந்து நீர் ஊற்று, கடலில் இருக்கக்கூடிய நீர் ஊற்று வந்து கடலில் சேறு போகும் பொழுது அது ரெண்டும் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று கலக்காது. இப்போ இது ஒரு இறைவனுடைய அத்தாட்சி. இந்த அத்தாட்சி வந்து நாம் இறைவன் மீது, அல்லாஹ் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகப்படுத்தணும், அல்லாஹ் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த அச்சத்தை அதிகப்படுத்தணும், மறுமை மீது நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். நம்முடைய நல்ல அமல்கள் செய்யக்கூடியதில் வந்து நம்ம அதிகமாக முனைப்பு காட்டக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். அல்லாஹ் வந்து அதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.